Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி சிம்பிளாக குக்கர்லேயே செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு தடவை நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வைங்க, அது பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தக்காளி, பூண்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் எடுத்த அந்த அளவுக்கு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குக்கரில் பண்ண பண்ண போகிறதுனால இந்த பாசிப்பருப்பு வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோடய நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்க்க போகிறேன். சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அந்தளவு தண்ணி சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் வரைய நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பாசிப்பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரும் நமக்கு. இப்போ நல்லா வெந்தோடனே விசில்லாம் வந்து போனோடனே நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை நல்லா மசிச்சுட்டு இதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்க்குறேன். இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். தண்ணி சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா இதை மட்டும் சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வர்ற அளவு வெயிட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கை ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சிம்பிளான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.